சுவைக்கலாம் வாங்க. ஒரு கப் இட்லி மாவு இருக்கா? சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு அசத்துங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து கொஞ்சமாக புளிச்ச இட்லி மாவாக தான் இருக்கணும். ஒரு 1/4 கப் ரவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில், கடுகு ஒரு ஸ்பூன், ஸ்பூன் சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். காரத்துக்கு பச்சை மிளகா நான் 2 ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா அதிகமாகவோ கம்மியாகவோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 1/2 அன் அவர் அப்படியே விட்டுடலாம். பணியார கல்லில் எண்ணெய் இல்லை நெய் தடவிட்டு குழிக்கு முக்கால் குழி தான் வந்து நம்ம மாவு வந்து ஊற்றணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா பொங்கி நல்லா வந்து பணியாரம் வந்து ஃப்ளஃபியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஃபுல் குழிலையும் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் ஒரு கரண்டி இல்லை இந்த குழி பணியாரம் எடுக்கிறதுக்குன்னு ஒரு கம்பி இருக்குது. அந்த கம்பியில் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா முருவலாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா முருவலாக வேகணும். ஒரு கப் மாவு இருந்தால் நம்ம அட்டகாசமான ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இதுக்கு சிம்பிளான ஒரு சட்னி பார்த்துடலாம். 5 பூண்டு, ஒரு வெங்காயம், 2 தக்காளி இருந்தால் போதும். இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி கல்லில் தான் வந்து நான் வந்து நசுக்க போகிறேன். நீங்கள் அம்மி இருந்தால் கூட நீங்கள் வந்து இடித்து செய்யலாம். இல்லை மிக்சியிலனா கூட ஒரே ஒரு பல்ஸ் விட்டு இறக்கிக்கலாம். பூண்டு நல்லா நசுங்கினோன்னே வெங்காயம் இந்த அளவு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ 2 வந்து நல்லா பழுத்திருக்கணும் தக்காளி போட்டு நல்லா வந்து நசுக்கிக்கலாம். இது வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து நசுக்குனாவே போதும். சட்டுன்னு இந்த சட்னியை செஞ்சிடலாம். இந்த குழி பணியாரத்துக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவு வந்து நம்ம வந்து நசுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்ச இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு எண்ணெயிலே இந்த பேஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் வதங்கணும். இதோட பச்சை வாசனை நல்லா போகணும். அந்த அளவு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிச்சு இறக்குனீங்கன்னா சுவையான சட்னி ரெடி. இந்த ரெசிபி டிஃபனுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்லாம் வேணும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.